படம் எப்படி இருந்தது?
இப்போது பெரும் பிரச்சனையே என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் குழந்தைங்க பார்க்குறதுக்கு படம் இல்லை. ஏன்னா இப்போ வீட்டில் பெற்றவங்க வந்து குழந்தைய வீட்டில் விட்டுட்டு வந்து அவங்க படம் பார்க்க முடியுமா? ஏன்னா இங்கே தேட்டருக்கு வந்தால் ஒரு 50 பேர் 100 பேரை வெட்டுறான், ஒரு 1000 கிலோ கஞ்சாவை கடத்துறீங்க, ஒரு 10,000 கிலோ கொக்கைனை கடத்துறீங்க. இதை நான் எப்படி குழந்தையோட வந்து பார்க்க முடியும்? ஸோ இந்த மாதிரி பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த படம் அயலான். ஏன்னா ஒரு பொங்கலுக்கு ஒரு 5 நாள் லீவில் குழந்தைங்களை எங்கடா கூட்டின்னு போகிறதுன்னு தெரியாத பேரண்ட்ஸ் வந்து இந்த படத்துக்கு 100% வரலாம். கிட்ஸ் வந்து ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு மூவி. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏலியன் சப்ஜெக்டை வந்து ஒரு சூப்பராகவே எடுத்திருக்காங்க. ஒரு 2.5 ஹவர் வந்து ஒரு ஏலியன் மேட்டரை வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம உலகத்தை காப்பாற்ற வந்த ஏலியனை நம்ம ஆளுங்க வந்து காப்பாற்றி ரீசன் பண்ணி அனுப்புகிறாங்க அவங்க உலகத்துக்கு. ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்டை சூப்பராக எடுத்திருக்காரு. டிரெக்டருக்கும் சரி, என்டையர் டீமுக்கும் சரி ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஒரு 5 வயசு பசங்கள்லேருந்து 6 வயசு பசங்கள்லேருந்து எல்லாருமே வந்து பார்க்கலாம். அதான் சொல்லிட்டேனே, குடும்பங்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த படம். நல்லாவே இருக்கு, என்ஜாய்.
எஸ்கேனா காமெடி தான் ப்ளஸ்ஸு. இது வந்து கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்குமா எப்படி?
ஆமா, கிட்ஸ் மூவி தான் இது. உங்களுக்கு கிட்ஸ் அடல்ட்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்னா ஏன் கிட்ஸ் மூவினா வெறும் கிட்ஸ் தான் பார்க்கலாமான்ட்டு கேட்காதீங்க. அடல்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ எல்லா மூவியும் அடல்ட்ஸ் பார்த்துலாம், ஆனால் எல்லா மூவியும் கிட்ஸ் பார்க்க முடியுமா?
ஆமாம் ஆமாம்.
பார்க்க முடியாது. கிட்ஸ்க்கான வரப்பிரசாதம் பிளஸ் அடல்ட்ஸும் பார்க்கலாம். ஒரு சயின்டிஃபிக் ஃபிக்ஷன்ல ஒரு ஏலியன் இந்த மாதிரி ரொம்பவும் உங்களுக்கு சயின்டிஃபிக்காக போயிடாம, இப்போ இன்டர்ஸ்டெல்லார் படம்லாம் உங்களுக்கு 10 வாட்டி பார்த்தா தான் புரியும். இன்டர்நெட்னால வந்து அவர் அந்த டைம் டிராவலிங் கான்செப்டே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பார். ஒரு 2.5 ஹவர்ல உங்களுக்கு யோசிக்க கூட வைக்க தெரியாது, கிளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாரு. அந்த டிரெக்டர் கிட்ட மாட்டின ஒரு ஏலியன் சப்ஜெக்ட் தான் இது. சூப்பராக அருமையாக எடுத்திருக்காரு. அவர் நல்லா எடுப்பாருன்னு தான் நான் நினைச்சேன். ரொம்பவே நல்லா எடுத்திருக்காரு. ஒரு ஏன்னா உங்களுக்கு ஏலியனு ஒரு விஎஃப்எக்ஸ் ஒரு கிராஃபிக்ஸ் போட்டு ஒரு சுத்தமாக சொதப்பிடுவாங்கன்னு நினச்சேன். உங்களுக்கு அது எதுக்குமே வழிவிடாமல் ஒன்றும் சிஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் நிறையா கிடையாது. உங்களுக்கு எந்த கிராஃபிக் இமேஜஸ் எதுவுமே கிடையாது. அழகாக ஒரு ஏலியனை வச்சு சூப்பராகவே முடிச்சுட்டு இருக்காங்க. நல்லா பாராட்ட வேண்டிய ஒரு படம். சிவகார்த்திகேயனுக்கு வந்து மேபி இன்னும் ஒரு 15-20 இயர்ஸ் கழிச்சு இந்த இந்த சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்க பாருங்க, பொடி பசங்களாம். இந்த பொடி பசங்கள்லாம் சிவகார்த்திகேயனுக்கு வருங்காலத்துல ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸா அமைவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you.
Thank you.
பார்க்கலாம். அது ஃபெஸ்டிவல்ல, அதனால வந்து பெருசா அதனால கண்டுக்க மாட்டாங்க. ஸோ விஷுவல் நல்லா இருக்கு, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ரேட்டிங்னு கொடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க?
6 கொடுப்பேங்க. ஏன்னா அந்த இது ஒர்க் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது நிஜமா. எடிட்டிங் 3 மார்க் அதுக்கே கொடுக்கலாம். மிச்சம் 2 மார்க் காமெடி ஒர்க் அவுட் ஆனதுக்கு, மிச்சம் அந்த 1 மார்க் எஸ்கே சேலரி வாங்காமையும் ஏனா தானே நடிக்கல, கொஞ்சம் நல்லா மெனக்கெட்டு தான் நிறைய சீன்ஸ் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபைட் எல்லாம் ஒரு செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் மெனக்கெட்டு தான் மனுஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால ஒரு 6 மார்க் கொடுக்கலாம்.
10க்கு 6, 5க்கு 6?
10க்கு 10, 10க்கு 11 கொடுத்துருப்பேன். கதை நல்லா இருந்துச்சுன்னா.
ஒரு கதை இல்லை படத்துல.
ஆமா, மெயின் நீடுங்கிறது ஒண்ணு இல்ல.
ஆனா நீங்க எவ்வளவு எதிர்பார்த்தீங்க இதை?
அதான் சொன்னேன், ஒரு எந்திரன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு நீடு இருந்துச்சு. எப்படி அந்த ஹீரோயின் இவர் காப்பாத்துவாரு, இல்ல ஹீரோயின் ரோபோ கிட்ட போமான்னு அந்த மாதிரி ஒரு கதை எதிர்பார்த்துட்டு இல்ல ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லுவார். அதான் சொன்னேன், பிலிம் மேக்கர்ஸ்க்கு மெசேஜ் எடுத்தா ப்ராப்பரா இந்த மாதிரி ஒரு எடிட்டிங்ல எடுக்கணும் அப்படின்னு பிலிம் மேக்கர்ஸ்க்கு மெசேஜ் தவிர ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கு மெசேஜ் இல்ல. எடுத்தா இந்த மாதிரி ப்ராப்பரா எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த எடிட்டிங், டெக்னிக்கல் டீம், சினிமாட்டோகிராஃபிக்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் சொல்லலாம். பட் ஆனா ஒரு காமன் ஆடியன்ஸ் அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க, கதை நல்லா இருக்கா இல்லைன்னா போயிட்டே இருப்பாங்க. ஸோ காமன் ஆடியன்ஸ்க்கு அவ்வளவு மெசேஜ் இல்ல.
காமன்.
காமன் ஆடியன்ஸ் பார்க்குற அளவுக்கு கதை இல்லை.
இல்ல.
Thank you.
Alien வந்து எந்த இடத்துலயுமே இது ஒரு பொம்மை ஏலியன் அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கு. அது இந்த படத்தினுடைய ஒரு சக்சஸ். லேக் நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல போறோம்னா கதை தான். நெக்ஸ்ட் என்ன வரும்ன்றதை நானே வந்து சொல்லிடுவேன். அந்த மாதிரி தான் படம் வந்து இருக்கு. அந்த சுவாரஸ்யம் அப்படின்றது மிஸ் ஆச்சு. ஸோ அதான்.
எஸ்கேனா காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்காது படத்தில்.
காமெடிஸ் வந்து கொஞ்சம் கிரிஞ்சா இருந்த மாதிரி இருக்கு. மியூசிக் எப்படி? ஏஆர் ரஹ்மான் சார் எப்பவுமே மியூசிக் எப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரியான ஒரு ட்ரை தான் இதுலயும் கொடுத்துருக்காரு. படத்துல வந்து பெரிய அளவுக்கு மியூசிக்ஸ் இல்ல. ஒரு 2-3 சாங்ஸ் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் மெலடி சாங்ஸ் தான் நல்லா இருக்கு.
ஹீரோயினுக்கு
ஆமா, ஒரு ஏலியன் வேற்று கிரகத்துல இருந்து வந்து பூமிக்கு வந்து மக்கள் எல்லாருமே இயற்கையை அழிக்கிறோம் இல்லையா? ஸோ அது தப்பு அப்படின்றத புரிய வச்சுட்டு போகணும் தான் இந்த படத்தோட கதை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எது ரொம்ப பிடிச்சிருக்கு? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஐயோ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு எது கேட்டீங்கன்னா நான் படத்தோடைய கடைசி 15 நிமிஷம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன்.
ஹீரோயின் ரோல் என்ன பண்ணிருக்காங்க?
கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏலியன் வருது, அது சின்ன சின்ன சில்மிஷம்லாம் செய்யுது, அதெல்லாம் நல்லா இருக்கு. மேஜிக் மாதிரிலாம் காட்டுறாங்க, ஃபேண்டசிஸ், அதெல்லாம் வந்து கிட்ஸுக்கு பிடிக்கும். ஃபேமிலிஸ் வந்து இந்த பொங்கல் டைம்ல அயலான நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டா உங்களுக்கு இருக்கும்.
ராகுல் பிரீத் சிங் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க லவ் ஏதாவது ஒர்க் அவுட் இருக்கா?
ஆமா, ஓகே தான், பெருசாலாம் எதுவுமே எனக்கு தெரியல. ரகுல் பிரீத் சிங் வந்து ஒரு ஹீரோயின் மெட்டீரியலா தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நிறைய இடத்துல வந்து தேவையே இல்லாமலாம் அவங்க வராங்க, ஏதோ டிராவல் ஆகணுமே ஆகுறாங்கன்னு கூட எனக்கு தோணுது. பட் ஓகே, நல்லா இருக்கு.
படம் எப்படி சார் இருக்கு?
அயலான் வந்து எந்திரன் எந்த அளவுக்கு ஹிட் ஆச்சோ அதுக்கு ஈக்குவலா ஹிட் ஆகும். அதுல இருக்க சிட்டி கேரக்டர் எப்படி எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு பிடிச்சோ அந்த மாதிரி எந்திரன் பிடிச்ச எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த படம் பிடிக்கும். இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்கான ஒரு படம். ஸ்டாரா இருக்க எஸ்கே வந்து இதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ஆயிடுவார். அந்த ஃபர்ஸ்ட் லெவல் ஆக்டர்ஸ் தல தளபதி அந்த அளவுக்கு போயிடுவாரு. இது வந்து ஒரு ஹாலிவுட் ரேஞ்சுக்குலாம் சொல்ல முடியாது. ஒரு ஹாலிவுட் படத்தை தமிழ்ல பாக்குற மாதிரி இருக்கு. டேரக்டா தமிழ் மார்வல் படங்கள்ல எந்த அளவுக்கு விஎஃப்எக்ஸ் இருக்குமோ அதுக்கு கொஞ்சம் கூட குறையாம இருக்கு. எந்த இடத்துலயும் விஎஃப்எக்ஸ்ல பிசுறு தட்டவே இல்லை. ரொம்ப உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்பு படத்துல பார்க்கும்போது தெரியுது.
ஓகே.
கண்டிப்பா
இப்போ எஸ்கேனா காமெடி, இதில் காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
நிறைய இருக்கு. எஸ்கே, அதுக்கப்புறம் யோகி பாபு, கருணாகரன் எல்லாருமா சேர்ந்து பயங்கர காமெடி பண்ணிருக்காங்க.
ஓகே.
நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒன்லைனர் அவங்க இது வரைக்கும் மேபி அவங்க எல்லாம் மார்வல் படங்கள் பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன். இது வந்து மார்வல் படங்கள்ல வர ஒரு கதை தான். பூமியை அழிய போது அதை காப்பாத்துறதுக்கு வர ஒரு ஏலியன், அதை ஹெல்ப் பண்ற ஒரு மனிதன். இதுதான் எல்லா மார்வல் படங்களோட ஒரு கான்செப்டா இருக்கும் ஹாலிவுட் படத்துல. அதுதான் இந்த படமும். இது 5 நிமிஷத்துல ட்ரெய்லர்ல கூட பார்த்து முடிக்கலாம். அது அவங்களோட விருப்பம். ஆனா படம் ஒரு 2.5 மணி நேரமும் விஷுவல்ஸ் வந்து அவ்வளவு ஒரு எஃபெக்டிவா சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. கண்டிப்பா தியேட்டர்ல பார்க்க வேண்டிய படம். அதுவும் குழந்தைங்களுக்கு தியேட்டர்ல கூட்டிட்டு வந்து காமிக்க வேண்டிய படம்.
வேற
ராகுல் பிரீத் சிங் என்ன கேரக்டர்
அவங்க பெரிய ஸ்கோப் கிடையாது, ஏலியனும் எஸ்கேவும் தான்.
ஓகே, படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க?
அந்த இது சித்தார்த் வாய்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மாவீரன்ல Vijay Sethupathi voice work out ஆன மாதிரி இதுல சித்தார்த்தோட வாய்ஸ் செம்மையா ஒர்க் அவுட் ஆகுது. லயன் கிங்குக்கு அப்புறம் அவரோட வாய்ஸ்ல பாக்குறது நல்லா இருந்துச்சு.
ஓகே, இந்த இப்போ ஆக்சுவலாக இந்த பொங்கல் வந்து சிவகார்த்திகேயன் பொங்கலாக இருக்குமா எப்படி?
கண்டிப்பா Sivakarthikeyan and alien Pongal.
Okay, thank you.
வர மாதிரி இருந்து அதே கதையை எடுத்துட்டாங்களோன்னு பயந்துட்டேன். பட் ஒரு 5-10 மினிட்ஸ்க்கு மேல ஸ்பிளிட் ஆகி வேற மாதிரி போகுது. நல்லாவே இருக்கு படம், எல்லாருமே பார்க்கலாம்.
யோகி பாபு ஒர்க் எப்படி இருந்துச்சு?
காமெடி உங்களுக்கு வந்து இருக்கு, பட் காமெடி மூவி மாதிரி கிடையாது. ஒரு ஏலியன் வருது நம்மளை காப்பாத்த, அதை ரீசன் பண்ணுறதுக்கு என்னென்ன கஷ்டப்படுறோன்றதை சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா இருக்கு.
குழந்தைங்களோட நல்லா எல்லாமே குடும்பத்தோட வந்து பார்க்க வேண்டிய படம் இது. நல்லா இருக்கு.
காமெடி என்டர்டைன்மெண்ட் இருக்கா சார்?
யோகி பாபுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
யோகி பாபு யோகி பாபுக்கு ஒர்க் அவுட் ஆயிடுதுங்களா?
ஆமா ஆமா, நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
ஏலியன் எப்படி சார் பண்ணிருக்கு?
விஷுவல் எஃபெக்ட்லாம் எப்படி?
எல்லாமே நல்லா இருக்கு பிரதர், நல்லா இருக்கு.
ஆ
அதாவது சிவகார்த்திகேயன் வந்து வழக்கம் போல எப்பவுமே வந்து குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி படம் எடுத்து நடிப்பாரு. அதே மாதிரி பண்ணியிருக்காரு, நல்லா சூப்பரா பண்ணியிருக்காரு.
ஓகே, இந்த பொங்கல் வந்து எஸ்கே பொங்கலா தனுஷ் பொங்கலா?
நான் இன்னும் கேப்டன் மூவி பார்க்கலங்க, பார்த்துட்டு சொல்றேன்.
ஓகே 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 ஓகே.
ஏன்னா இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கறதுங்க. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல படம் வந்து எடுக்கிறது இல்லை. இப்பெல்லாம் எல்லாம் வந்து ஒரு கிரிஞ்சாக எடுத்துருவாங்க. பட் ஆனால் இந்த படம் வந்து குழந்தைங்க ரசிச்சு பார்ப்பாங்க, தாராளமாக வந்து பார்க்கலாம்.
சிவகார்த்திகேயன் அயலான் வரும் அப்படின்ற மாதிரி ரெண்டு கருத்து இருக்கு.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லைங்க, அதெல்லாம் போய் நம்பாதீங்க, அதெல்லாம் கிடையாது. இது வேற, அது வேற, சம்மந்தமே கிடையாது அதெல்லாம்.
இது என்ன 2K கிட்ஸ்க்கு மட்டும் தான் பிடிக்கும், 90s கிட்ஸ்க்குலாம் பிடிக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு.
குழந்தைங்களுக்கு பிடிக்கிற படங்க அது. என்ன 2K kids அதெல்லாம் கிடையாது. குழந்தைங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காமலாம் இருக்காது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். ஃபுல் ஃபன் என்டர்டைன்மெண்ட் அது.
படத்தில் ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
படத்தை ரொம்ப பிடிச்ச விஷயம்னா வந்து போர் அடிக்காம எடுத்துன்னு போயிருக்காங்க, அவ்வளோதான். இதை விட நம்மளுக்கு என்ன தேவை?
ஃபேமிலியாகவும் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாகவும் பார்க்கலாம், எல்லாம் தனியாக கூட வந்து பார்க்கலாம்.
சார் மற்றவங்க ஆடியன்ஸ் வந்துட்டு அரை மணி நேரம் படத்துக்கு 2 மணி நேரம் எடுத்துன்னு போனா சொல்றாங்க. அது வந்து லென்த்தாக இழுத்துன்னு போய் சொல்றாங்க. அது என்ன பண்ணாங்க?
லென்த்தால இல்லை படம், அது ஆக்சுவலாக கான்செப்டே அதை தான் எடுத்திருக்காங்க. கான்செப்ட் ஏதோ அதை தான் எடுத்திருக்காங்க. ஆனால் பட் நல்லா இருக்கு படம், பார்க்க பார்க்க நல்லா இருக்கு. ஒரு worth of money.
Okay,
காமெடியாக இருக்கா படமே?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே காமெடி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவும் காமெடி தான், செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஆக்ஷன்ஸ் தான். அந்த
இது ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி என்டர்டைன்மெண்ட்டா இல்லை எப்படி bro?
Comedy and actions fight எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க.
விஷுவல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க? விஷுவல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க, எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இது போரிங்கிற ஒரு ஆப்ஷனே இல்லை, ஒரு நிமிஷம் கூட போரிங் இல்லை, எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
ஓ
ஃபேமிலியோட வந்து பாருங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு, காமெடிஸ், அந்த ஏலியன் வர சீன்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த படம். மறக்காம ஃபேமிலியோட வாங்க.
படத்துல என்ன ஸ்டோரி, என்ன படத்துல என்ன கதை சொல்ல வராங்க?
அதை நான் சொல்லிட்டா நீங்க இங்க வந்து பார்க்க மாட்டீங்களா?
இல்லை, சும்மா ஒரு ஒன் லைன் மட்டும் சொல்லு.
So social message plus comedy ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி கதையில வந்து சிவகார்த்திகேயன் இதுவரையும் நடிச்சதுல இந்த படத்துல நடிச்சிருக்க இந்த கதை ஒர்க் அவுட் ஆகுமா?
100% ஒர்க் அவுட் ஆகுங்க. எப்படிங்க இந்த படம் எப்படி சொல்றது, நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க, நல்ல மியூசிக் கொடுத்துருக்காங்க. ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேக்குறீங்க.
சிஜி விஎஃப்எக்ஸ்லாம் எப்படி மேம் இருக்கு?
சிஜி எல்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு. அவங்க வந்து ஸ்டார்டிங்ல இவ்வளவு நாள் டிலே ஆகும்போது என்ன சொன்னாங்கன்னா, சிஜி ஒர்க் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, உங்களுக்கு ஃபுல்ஃபில்லா கொடுக்கணும் தான். படத்தை போய் உள்ள பாருங்க, ஒரு சீன் கூட மிஸ் ஆகாம வேற லெவல்ல இருக்கு. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபீல்
ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான் இருக்குமா?
கண்டிப்பா ஃபேமிலி என்டர்டைன்மெண்டா இருக்கு.
என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த
ஃபுல்ஃபில்லா இருக்குங்க. நீங்க வந்து தியேட்டர்ல போய் பார்த்தா தான் சில படம்லாம் பார்க்கணும். நம்ம வீட்டில் உட்காந்து டிவியில பார்த்தா, மொபைல்ல பார்த்தாலும் அதெல்லாம் சொல்ல முடியாது. தியேட்டர்ல வந்து அந்த சவுண்ட் எஃபெக்ட், சிஜி ஒர்க் எல்லாமே சூப்பரா இருக்கு. யோகி பாபு காமெடி சொல்ல வேணாம். இங்க வந்து போட்டா போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் அவர் காமெடிக்கும் யோகி பாபு காமெடிக்கும் மாறி மாறி போட்டி போட்டுருக்காங்க. உன் கவுண்டரா ஏன் கவுண்டரான்னு போட்டுருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. காமெடிஸ்லாம் நல்லா இருக்கு.
கண்டிப்பா பிடிக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். என் பையன் இத்தனை நாள் தூங்குவான், இப்ப தூங்கவே இல்லை. ஃபுல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தான்.
ஓகே, ஆக்ஷன் ரொம்ப இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்ல, நல்லா இருந்துச்சு. எதுவுமே ஒரு ஓவராலா இல்ல, பக்காவா இருந்துச்சு. ஜாலியா.
ஓகே ஓகே, லவ் போர்ஷன்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ரொம்ப லவ் போர்ஷன் ரொம்ப இல்லை இதுல, மற்றபடி காமெடி நல்லா இருந்துச்சு. ஜாலியா இருந்தது. என்ஜாய் பண்ணி பார்த்தோம். டைம் போனதே தெரியல. படம் முடிஞ்சான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ஓகே ஓகே,
ஃபேமிலியோட குழந்தைங்களோட நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணி பார்க்கணும்.
ஓகே,
இது புதுசாக கான்செப்ட் ஏலியன் மாதிரி, ஏலியன் எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா இருக்காது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க.
ஓகே, எஸ்கே எப்படி பண்ணியிருக்காரு?
செமையா பண்ணிருக்காரு.
ஓகே.
எஸ்கேனா பக்காவா பண்ணிருக்காரு.
சரி.